இந்த கருத்தரங்கத்தின் இறுதி ஆச்சாரிய உரையாக திரு N. சத்யநாராயணன் ஐயா, கிருஷ்ணகிரி மைய முன்னாள் மாணவரும் இந்நாள் மாரண்டஹள்ளி மைய ஆசிரியருமா, அவருடைய தலைப்பு பரிகாரம் என்ற தலைப்பில் பேச இருக்கிறார். ஐயா வாங்க.
ஐயா வணக்கம். முருகன் ஐயா அவர்களுக்கும் இந்த மேடையை அலங்காரம் செய்த திரு கமலநாதன் ஐயா அவர்களுக்கும் என்னுடைய குருநாதர் பழனி ஐயா அவர்களுக்கும் இங்கு வந்திருக்கும் அனைத்து ஆசிரியர் குருமார்களுக்கும் மாணவ குருமார்களுக்கும் அன்பான வணக்கங்கள். என்னுடைய தலைப்பு பரிகாரம். பரிகாரம் என்றால் தடை, தாமதம் என்பதே பொருள். பன்னிரு பாவங்கள் மூலம் ஒரு தனி மனிதனுக்கு கிடைக்கப்பெறும் பயன்களில் தடையும் தாமதத்தும் தருவதே தோஷங்கள். அந்த தோஷத்தை தான் பரிகாரம் நம்ம செய்யணுங்க. கணக்கிடலாங்க அடங்கா பரிகாரம் தோஷங்கள் இருக்கிறது, அதுக்கு பரிகாரம் செய்யலாங்க. தனித மனித வாழ்வில் நிகழ்வுகளை பாதிக்கும் பிரதான தோஷங்களை இங்கே நம்ம பார்ப்போம் பார்ப்போம். அதில் ஒன்று செவ்வாய் தோஷம், சர்ப்ப தோஷம், புத்திர தோஷம், கலத்திர தோஷம், கிரக மற்றும் பாவக பலவீன தோஷங்கள். செவ்வாய் தோஷத்தை பார்ப்போம். செவ்வாய் தோஷம் கட்டங்கள் ஜாதக கட்டங்களில் ரெண்டு, நாலு, ஏழு, எட்டு, பன்னெண்டு ஆகிய இடங்களில் இருந்தால் செவ்வாய் தோஷம். செவ்வாய் ஆர்ப்பாட்டக்காரர், வீரியர். இந்த பாவகத்தில் செவ்வாய் அமர அதிவேகத்தை அளித்து வதம் செய்யும் என்பதாலேயே தோஷம் என்று கூறுகின்றோம். கால தத்துவத்தின்படி ரிஷபம், துலாம், கடகம், விருச்சிகம், மீனம் இவையெல்லாம் நீர் ராசிகளில் இருந்தால் நெருப்பு, செவ்வாய் என்றது நெருப்பு ஆக அமிழ்ந்து போய்விடும், அதாவது பவர் இல்லாமல் போயிடுவாங்க. ஆணை விட பெண்ணுக்கே செவ்வாய் தோஷம் பெரிதும் பாதிக்கும். ராகு கேது செவ்வாயோ செவ்வாயோட இணைவு இருந்தால் தோஷம் வலுப்பெறும். அடுத்து சர்ப்பதோஷம். ஊழ்வினை பயன்களை நிகழ்காலத்திற்கு கொண்டு வந்து மனிதர்களை அனுபவிக்க செய்யும் மகத்தான பணி ராகு கேதுக்களுடையது. ஒரு ஜாதகத்தில் வலிமை இவர்களின் அமைவை கொண்டே தீர்மானிக்கப்படுகிறது. மானிடர் நிலவும் துன்பங்கள் யாவும் இவர்கள் கைங்கரியமே. ராகு எதையும் பெரிதாக தந்து பேராசை பெருநஷ்டம் என்பதை உணர்த்தும் நாணக்காரகர். கேது மனிதனை துன்பங்களால் ஒடுக்கி பூமியிலே நரகத்தை அனுபவித்து தீர்க்க வைக்கும் மோட்சக்காரகர். திரு ராகு கேது அச்சு. ஐயா ராகு கேது அச்சு, ராகு கேது நடுவில் சூரியனும் சந்திரனும் இருந்தாங்க அப்படின்னா தாய்க்கும் தந்தைக்கும் பிரிவினை இருக்கும். அது அடுத்து புத்திர தோஷம். ஊழ்வினையில் வெளிப்பாடே. புத்திர பாக்கியம் ஐந்தாம் அதிபதி, ஐந்தாம் பாவகம் குரு, இவை மூன்றும் பாதிப்படைவது கடுமையான புத்திர தோஷம் ஆகும். இவற்றில் ஒன்று வலுப்பெற்றால் கூட குழந்தை பாக்கியம் உண்ட உண்டு என கூறலாம்.
புத்திரக்காக இது இல்லாம இந்த குழந்தை பிறக்கலன்றது மட்டும்தான் தோஷம் இல்லை, குழந்தைகளால் புத்திரர்களால் மனவேதனை அதுவும் ஒரு தோஷம்தான். பெற்றோர்களுக்கு இடையிலே புத்திரர்கள் இழத்தல், இழத்தல் அப்படின்ற மரணம், அதுவும் ஒரு தோஷம்தாங்க. குழந்தைகளால் அவமானம் அடைதல் அதுவும் தோஷம். புத்திரர்கள் பெற்றோரை பிற்காலத்தில் விட்டு செல்லுதல், அதாவது பார்க்க பார்த்துக்கிறது இல்லை, பராமரிக்கிறது இல்லை, விட்டுட்டு போயிடுறாங்க அப்படின்றதும் அதுவும் தோஷம்தான் உங்களுக்கு அங்க. ஸோ பலவீனமுடைய கேது, ஆரோக்கியம் குன்றிய குழந்தைகள் பிறப்பால் தோஷம் ஆகும். பலவீனம் அப்படின்னா என்ன அப்படின்னா பகை, நீசம், அஸ்தமனம், திதிசூன்யம், உச்ச வக்ரம், கிரக யுத்த தோல்வி, பகை கிரக கூட்டு, ராகு கேது தொடர்பு, இதுதான் உங்களுக்கு தோஷங்கள். இதுல மற்ற பித்ரு தோஷம். ஐயா எல்லாருக்குமே பித்ரு தோஷம் இருக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்குது. ஸோ ஆக எல்லாருமே அந்த கடமைகள், நம்முடைய சிராத்த கடை கடமைகள் கண்டிப்பாக செய்து முடிக்க வேண்டும். அமாவாசை அமாவாசை கண்டிப்பாக செய்து முடிக்க வேண்டும். ஒரு அமாவாசை செஞ்சா போதுமா அப்படின்னா பத்தாது, நம்ம ஒரு ஒரு அமாவாசையும் அதை செய்ய வேண்டும். ஏன் தோஷம் அப்படின்னா ஒரு டைம் செஞ்சா குறையாது. நம்ம வாழ்நாளில் நம்ம எவ்வளவு நாள் செய்ய முடியுமோ அவ்வளோ நாளும் நம்ம செய்யணும். அப்பதான் தோஷங்கள் குறையுமே தவிர்த்து விலகாது. ஸோ பித்ரு தோஷம் ரொம்ப முக்கியமான தோஷங்க. பித்ரு தோஷத்துக்கு பார்த்தீங்க அப்படின்னா ராமேஸ்வரம் தில திலப்பற்றபுரி ப பட்டணம் திருவாரூர் பக்கம் ஒரு கோயில் இருக்குங்க. அங்கே ஆணை, அதாவது விநாயகர் முகம் மனித முகமாக இருக்கும். அங்கே வந்து நம்ம தப்பணம் கொடுக்கலாம். அங்கே பார்த்தீங்கன்னா ராமர் வந்து அவங்க அப்பாவுக்கு தசரதனுக்கு வந்து பிண்டம் கொடுத்துருக்காரு. அவரு அவரு எங்கெங்கேயோ போயிட்டு பிண்டம் கொடுத்துருக்காரு. ஆனா எல்லா இடத்துலயும் புழுவா மாறிடுச்சு. ஆனா அந்த இடத்துல திலத்தர்ப்பண புரி பட்டணம் அப்படின்னு சொல்லி திருவாரூர் பக்கம் அந்த கோயிலுக்கு போயிட்டு அவர் வந்து பிண்டம் கொடுத்தோன்னே லிங்கங்களா மாறிடுச்சு. ஸோ அவ்வளோ விசேஷமான அந்த கோயில். அந்த கோயிலுக்கு போயிட்டு நீங்க வந்து பித்ரு வந்து கொடுக்கலாம். அடுத்து ராமேஸ்வரம், ராமேஸ்வரம் போகலாம். திரு திலதர்ப்பணபுரி புரி பட்டணம், ஸ்ரீவாஞ்சியம், அது கூட பார்த்தீங்கன்னா திருவாரூர் பக்கம்தான். அங்கே முக்தி தலம் ஸ்ரீவாஞ்சியம். அங்கே பார்த்தீங்க அப்படின்னா இவருக்கு யம தர்மராஜாருக்கும் சித்திரகுப்தருக்கும் தனி சன்னதியே இருக்குதாங்க ஸ்ரீவாஞ்சியத்துல. அதே திருக்கடையூர், திருக்கடையூர் ஆயுள் ஸ்தானம். ஆயுள் பயம் யாருக்கு இருக்கிறதோ அவங்க திருக்கடையூர் போகலாம். அங்க போயிட்டு வந்தீங்கன்னா கண்டிப்பா ஆயுள் அந்த பயம் போக்கும். ஸ்ரீவாஞ்சியம் அதே மாதிரிதான். திருக்கடையூர் பின்னாடி வந்து தான் திரு திருக்கடுகாவூர் மயானம். அங்கு பார்த்தீங்க அப்படின்னா நம்ம மார்க்கண்டேயருக்கு என்றும் பதினாறு என்ற வரம் கொடுத்த இடம். திருக்கடையூருக்கு முன்பு திருவிடைக்கழி, அங்கு பார்த்தீங்கன்னா நம்ம திருச்செந்தூருக்கு நிகரான ஒரு கோயில். அங்கு முருகப்பெருமான் இருப்பாரு, பின்னாடி சிவன். அங்கேயும் பார்த்தீங்க அப்படின்னா நீங்க போயிட்டு போயிட்டு வரலாம் அங்க. அடுத்து பார்த்தீங்கன்னா ராகு கேது தோஷத்துக்கு பார்த்தீங்க அப்படின்னா நாலு கோயில். கும்பகோணத்துல இருக்கிற நாகநாத கோயில், திருநாகேஸ்வரத்துல நாகநாத சுவாமி கோயில், திருப்பாம்புரம் பாம்புநாதர், நாகூர் நாகநாத சாமி. இந்த நாலு கோயிலுமே பார்த்தீங்கன்னா ஆதிசேஷன் வழிபட்ட ஸ்தலங்கள். நாலு காலத்துல நாலு பூஜை செய்து வழிபட்ட ஸ்தலங்கள். ஸோ இந்த கோயிலுக்கு நீங்க வந்து போயிட்டு வந்தீங்கன்னா ராகு கேது வந்து பரிகாரங்களா இருக்கும். நீங்க போயிட்டு வரலாம் நீங்க அங்க. அடுத்து சப்த விடங்கர் ஸ்தலம். சப்த விடங்கர் அப்படின்னா ஏழு. ஐயா, இந்த நாள் ஏழு லிங்கங்கள் கொடுக்கப்பட்டது. அந்த ஏழு லிங்கங்கள் பிரதிஷ்டை செஞ்சது தான் அந்த சப்த விடங்கர் ஸ்தலம். அதுல பாத்தீங்க அப்படின்னா ஒண்ணு திருவாரூர், திருநள்ளாறு, நாகப்பட்டினம், திருக்காரவாசல், திருக்குவளை, திருவாய்மூர், திருமறைக்காடு. திருமறைக்காடு அப்படின்றது வேதாரண்யம். இந்த ஏழு கோயில்ல வந்து ஏழு லிங்கங்கள் பிரதிஷ்டை பண்ணிருக்காரு. அந்த லிங்கங்கள் பேர் இருக்குது. அதுக்கு என்ன பேர் அப்படின்னா நம்ம லிங்கம் அப்படின்னு சொல்றோம். ஆனா அதுக்கு அவங்க வந்து திருவாரூர்ல இருக்கிற லிங்கத்துக்கு அங்க மரகத லிங்கம் இருக்குது. அங்க பாத்தீங்க அப்படின்னா வீதி விடங்கர், அந்த லிங்கத்துக்கு பேர் வந்து வீதி விடங்கர். திருநள்ளாறுல நாக விடங்கர், நாகப்பட்டினம்ல சுந்தர விடங்கர், திருக்காரவாசல்ல ஆதி விடங்கர், திருக்குவளை அவனி விடங்கர், திருவாய்மூர் நீல விடங்கர், திருமறைக்காடு புவனி விடங்கர். அப்படி ஒவ்வொரு லிங்கத்துக்கும் ஒரு ஒரு பேர் இருக்குங்க. ஸோ இந்த ஏழு கோயில்களையும் ஒரே நாள் தரிசனம் செய்தால் சகலவித பாவ விமோச்சனங்களும் பரிகாரத்துக்கு உண்டான ஸ்தலங்கள். ஆக அங்க ஒரே நாள போய் தரிசித்து வரலாங்க. ஐயா, காலதாமதமால் என்னுடைய உரையை நிறுத்திக் கொள்கிறேன். என்னுடைய குருநாதர் குருவுக்கு குருவான திரு யோகராம் சங்கர் ஐயா அவர்களுக்கும், இந்த விழா விழாவை சிறப்பித்த அமைத்த திரு கமலாதன் ஐயா அவர்களுக்கும், எனது குருவான திரு பழனிவேல் அவர்களுக்கும் என் அன்பார்ந்த நெஞ்சார்ந்த நன்றிகள். வணக்கம், வணக்கம்.